Chapter one, அணிகள் மற்றும் அணிக்கோவையின் பயன்பாடுகள் அப்படின்னு ஃபஸ்ட்டு சாப்டர் இருக்குது மேக்ஸில். இதனுடைய அறிமுகம், introduction. முதல்ல அணினா என்ன, எப்படி இருக்கும் அப்படின்னா, அணிங்கிறது எந்த வடிவத்தில் இருக்கும்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு இப்படி இருக்கலாம். இதுக்கு பேர் அணி. இதனுடைய வரிசை என்னன்னா ரெண்டு இன்ட்டு ரெண்டு, அதாவது ரெண்டு நிரல் ரெண்டு நிறை. நிரல்னா என்ன? நின்றால் நிரல், படுத்தால் நிறை அப்படின்னு சொல்லுவோம். இந்த வடிவத்தில் இருந்தால் நிறை, நின்றால்னா இப்படி இருக்கிறது, இதுக்கு பேர் வந்து நிரல். இது ஒன்று, இது ரெண்டு, ரெண்டு நிறை இருக்குது. அப்போ முதல்ல எழுத வேண்டியது நிறைய தான் எழுதணும். அப்புறம் நிரல் எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு, அதனால் அடுத்ததாக வர்றது நிரல். ரைட். இது ரெண்டு இன்ட்டு ரெண்டு. இந்த அணியோட வரிசை என்னன்னா ரெண்டு இன்ட்டு ரெண்டு. வேறு சில அணிகளும் இருக்குது. எப்படின்னா இப்படியும் இருக்கலாம். இதுக்கு வரிசை என்னன்னா மூணு நிறை, மூணு நிறை இருக்கா, அதனால் மூணு, மூணு நிரல், அதனால் மூணு, மூணு பை மூணு. சில சமயம் இப்படியும் இருக்கும். இதில் எத்தனை நிறை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு, மூணு நிறை இருக்குது. நிரல் எத்தனை இருக்குன்னு பார்த்தா ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போ இந்த அணியோட வரிசை என்னென்னா மூணு இன்ட்டு நாலு. சில அணி வந்து இப்படியும் இருக்கும், ஒன்று ரெண்டு மூணு. இந்த மாதிரி இருந்தால் இதனுடைய அணி வரிசை என்ன அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு, மூணு நிறை இருக்குது. நிரல் எத்தனை இருக்குன்னு பார்த்தா ஒரே ஒரு நிரல் தான் இருக்குது, மூணு இன்ட்டு ஒன்று. இதே இப்படி இருந்ததுன்னா இதில் நிறை எத்தனை இருக்குன்னு பார்த்தா ஒரே ஒரு நிறை தான் இருக்குது, அதனால் ஒன்று இன்ட்டு நிரல் எத்தனை இருக்குன்னா ஒன்று ரெண்டு மூணு. அப்போ இதனுடைய வரிசை என்னன்னா ஒன்று இன்ட்டு மூணு. நெக்ஸ்ட்டு ஏஸ் ஈக்குவல் டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு ஏ பவர் டி, ஏயோட அடுக்கில் டி அப்படின்னு கேட்டால் அது எப்படி எழுதுறதுன்னா, இங்கே இருக்கிற நிறை இருக்கு இல்லையா, நிறை, அதை நிரலாக மாற்றிடணும். ஒன்று ரெண்டுங்கிறது நிறை, அது நிரலாக போயிடுது. ரெண்டாவது இருக்கிற நிறைய ரெண்டாவது நிரலாக எழுதுகிறோம். இதுதான் ஏடி. இது ரெண்டு பை ரெண்டு மேட்ரிக்ஸ், ரெண்டு பை ரெண்டு அணி. இதே மாதிரி மூணு பை நாலு பை எது வந்தாலும் சரி, எப்படி கேட்டாலும் நம்ம நிரலை நிறையாவும் நிறைய நிரலாகவும் மாற்றினோம்னா அதுதான் அடுக்கில் டி கொடுத்தா அதனுடைய மதிப்பு கண்டுபிடிக்கிறது. Right. Next A is equal to ஒன்று ரெண்டு மூணு நாலு இப்படி இருக்குது. இதுக்கு பேர் வந்து என்னென்னா அணி.
இதே இந்த மாதிரி ரெண்டு கோடு போட்டோம்னா மட்டு ஏ, இங்கேயும் ரெண்டு கோடு, ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி மட்டு எடுக்கிற மாதிரி போட்டோம்னா இதுக்கு பேர் என்னன்னா அணிக்கோவை. இதுக்கு பேர் அணி. சாதாரண பிராக்கெட்டில் போட்டோம்னா அணி. இந்த மாதிரி ரெண்டு கோடு போட்டு செங்குத்து கோடு ரெண்டு போட்டு எழுதினோம்னா அதுக்கு பேர் அணிக்கோவை. நெக்ஸ்ட்டு சேர்ப்பு அணி. ரெண்டாவது ஏற்கனவே பதினொன்றாவது வகுப்பில் பார்த்துருப்பீங்க. ஒரு சிறிய அறிமுகம். ஏ ஈக்குவல் டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படின்னு கணக்கில் கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கு சேர்ப்பு அணி. சேர்ப்பு அணிங்கிறத நம்ம எப்படி சொல்லலாம்னா அட்ஜாயிண்ட் ஆஃப்னு எழுதலாம், ஏடிஜே. அப்போ இதுக்கு சேர்ப்பு அணி என்ன? A D J of A, adjoint of A. இதுக்கு எப்படி சேர்ப்பணி கண்டுபிடிக்கிறதுனா ரொம்ப ஈஸி. இந்த அது ரெண்டு பை ரெண்டு இந்த வரிசையில் இருக்கிறதுக்கு தான் இப்படி எழுதலாம். எப்படின்னா முதன்மை மூலை விட்டம் ஒன்று நாலு இருக்குல்ல, அதை ரெண்டுத்தையும் இடத்த மாற்றிடுவோம். நாலு இங்கே வந்துடும், ஒன்று இங்கே வந்துடும். அப்புறமேலுக்கு இங்கே இருக்கிற மூலை வட்டத்தில் இருக்கிற நம்பரை குறிய மாற்றிடுவோம். ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு மைனஸ் மூணு ஆகிடும். இதுதான் வந்து என்னென்னா அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ. இதுக்கு முன்னாடியே நம்ம மட்டு கண்டுபிடிச்சோம் இல்லையா? மட்டு ஏ சீக்குவல் டு இந்த மாதிரி ரெண்டு கோடு போட்டோம்னா அதுக்கு பேர் அணிக்கோவை. இந்த அணிக்கோவை இருக்குல்ல, ஒன்று ரெண்டு மூணு நாலு, இதோட மதிப்பு வேணும்னா அப்படியே குறுக்க பெருக்க வேண்டியதுதான். நாலு இன்ட்டு ஒன்று நாலு, இதை பெருக்கணும்னா நாலு. அடுத்து இதை பெருக்கணும்னா மூவி ரெண்டு ஆறு. ஆனால் இந்த பக்கம் பெருக்கும்போது நமக்கு ஃபார்முலா படி ஒரு மைனஸ் வரும். இந்த பக்கம் பெருக்கும்போது ஒரு மைனஸ் சேர்த்துக்கணும். அதனால் நாலு மைனஸ் ஆறு மைனஸ் ரெண்டு அப்படின்னு வரும். இது வந்து ஒரு ரெண்டு பை ரெண்டு அணிக்கு மட்டும்தான் இப்படி. இதே இப்படி இருக்குன்னு வச்சுங்க. இப்போ இதுக்கு வந்து மட்டு கண்டுபிடிக்கிறோம். அதாவது இதற்கு அணிக்கோவையோட மதிப்பு எப்படி? முதல்ல ஒன்று ஒன்று எடுத்துக்கிட்டோம்னா ஒன்று இருக்கக்கூடிய மீதி இருக்கிறது இந்த நாலு உறுப்பு அஞ்சு ஆறு எட்டு ஒம்பது, இதை எழுதிக்கிறோம். அடுத்தது ரெண்டு எடுத்துக்கிறோம். ரெண்டுங்கிறது இது. இந்த ரெண்டை எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு இருக்கிற நிரல் ரெண்டு இருக்கிற நிறை போயிடுச்சுன்னா மீதி இருக்கிறது நாலு ஏழு ஆறு ஒம்பது. கடைசியாக மூணு மூணு எடுத்துக்கிட்டோம்னா மூணு இருக்கிற நிரல் மூணு இருக்கிற நிறை போயிடுச்சுன்னா மீதி என்ன இருக்குது? நாலு அஞ்சு ஏழு எட்டு.
இங்கெல்லாம் ப்ளஸ்ஸு மைனஸ் குறி போடாமல் வச்சுருக்கோம். ஏன் அப்படின்னா நல்லா தெரிஞ்சுங்க, முதல் உறுப்பு எழுதுகிறப்ப அப்படியே எழுதிடணும். இங்கே என்ன குறியோடு இருக்கோ அப்படியே எழுதிடணும். ரெண்டாவதாக இருக்கிற உறுப்பை எழுதுகிறப்ப இங்கே என்ன குறி இருந்தாலும் சரி அதை குறியை மாற்றிக்கணும். ப்ளஸில் இருந்தால் மைனஸ் போட்டுக்கணும், மைனஸில் இருந்தால் ப்ளஸ் போட்டுக்கணும். இங்கே ப்ளஸில் இருக்கிறதுனால மைனஸ், கடைசியில் இருக்கிறதுக்கு அதில் என்ன குறி இருக்கோ அப்படியே எழுதிட வேண்டியது. ப்ளஸ் மூணுன்னு இருந்தால் ப்ளஸ் மூணு, மைனஸ் மூணுன்னு இருந்தால் மைனஸ் மூணு. இதனுடைய மதிப்பு இதுக்கு எப்படி மதிப்பு கண்டுபிடிக்கிறது? ஒம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு, எட்டாறு நாற்பத்தெட்டு. ஆனால் இந்த பக்கம் பெருக்கிறப்ப ஃபார்முலா அப்படி என்ன வரும்? மைனஸ் வரும். அடுத்தது மைனஸ் ரெண்டு. இங்கே குறுக்க பெருக்குனா ஒம்பத்து நான்கு முப்பத்தாறு, ஏழாறு நாற்பத்தி ரெண்டு. இந்த பக்கம் பெருக்கிறப்போ ஒரு மைனஸ் வருமா? அதனால் மைனஸ். கடைசியில் ப்ளஸ் மூணு. இதை குறுக்க பெருக்குனா எட்டு நான்கு முப்பத்தி ரெண்டு, ஏழஞ்சு முப்பத்தி அஞ்சு. இந்த பக்கம் பெருக்கிறப்போ ஒரு மைனஸ் வரும். ஃபார்முலா அப்படியே அந்த மைனஸை போட்டுரும். ஒன்று நாற்பத்தஞ்சு மைனஸ் நாற்பத்தெட்டு மைனஸ் மூணு, முப்பத்தாறில் மைனஸ் நாற்பத்தி ரெண்டு போயிடுச்சுன்னா மிச்சம் மைனஸ் ஆறு, முப்பத்தி ரெண்டு மைனஸ் முப்பத்தஞ்சு மைனஸ் மூணு ஈக்குவல் டு ஓர் மைனஸ் மூணு மைனஸ் மூணு மைனஸ் மைனஸும் ப்ளஸ்ஸு ரெண்டாறு பன்னெண்டு மைனஸ் மூணு ஒம்பது பன்னெண்டு மைனஸ் மூணு மைனஸ் ஒம்பது மைனஸ் பன்னெண்டு ஈக்குவல் டு ஜீரோ. இந்த கணக்குக்கு ஜீரோ வருது. சில கணக்குகளுக்கு நாலு மைனஸ் ரெண்டு ஒன்று பை ரெண்டு இப்படி ஆன்சர் வரலாம். இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் ஜீரோ வந்துருக்கு, அவ்வளோதான். இதுதான் வந்து அணிக்கோவையோட மதிப்பு கண்டுபிடிக்கிறது. அடுத்தது அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ, சேர்ப்பணி கண்டுபிடிச்சோம்ல. சேர்ப்பணி வந்து ரெண்டு பை ரெண்டு, ரெண்டு நிறை ரெண்டு நிரலுக்கு தான் சேர்ப்பணி ஈஸியாக எழுதிட்டோம். இதே மூணு நிரல் மூணு நிறை இருக்குன்னு வச்சுங்க, இந்த மாதிரி இது மாதிரி இருந்தால் இதுக்கு வந்து அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ எப்படி எழுதுறது அப்படின்னா, இது ஏன்னு எடுத்துப்போம். Adjoint of A equal to முதல் உறுப்பு ஒன்று இருக்குல்ல, ஒன்று இருக்கிற நிரல் ஒன்று இருக்கிற நிறைய விட்டுடுங்க, மீதி இருக்கிற இந்த நாலு உறுப்பு குறுக்க பெருக்குங்க. ஒம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு, எட்டாறு நாற்பத்தி எட்டு. இந்த பக்கம் பெருக்கிறப்போ ஒரு மைனஸ் வருமா? அது எது ஒன்றுங்கிற நம்பரை எடுத்துக்கும் போது நமக்கு கிடைக்கிறது. ஒன்றை எழுதக்கூடாது, ஒன்றுக்கு பதிலாக என்னென்னா ஒன்று இருக்கிற நிரல் ஒன்று இருக்கிற நிறைய விட்டுட்டு மீதி இருக்கிற இந்த நாலு நம்பரை பெருக்குனா வருது, குறுக்க பெருக்குனா வருது. அடுத்தது இந்த ஒன்று முடிஞ்சிருச்சு இல்லையா? அடுத்தது ரெண்டு எடுத்துப்போம். ரெண்டு எடுத்துக்கும் போது ரெண்டை எழுதக்கூடாது, ரெண்டு இருக்கிற நிரல் ரெண்டு இருக்கிற நிறை போயிடுச்சுன்னா இந்த இரண்டு எண் இந்த இரண்டு எண் ஒம்பத்து நான்கு முப்பத்தாறு, முப்பத்தி நான்கு முப்பத்தாறு ஏழாறு மைனஸ் நாற்பத்தி ரெண்டு. ஃபார்முலா அப்படி ஒரு மைனஸ் வரும்ல அது. அடுத்தது மூணு. மூணு இருக்கிற நிரல், மூணு இருக்கிற நிறை, மீதி இந்த நாலு உறுப்பு வரும். இதை குறுக்க பெருக்கணும்னா எட்டு நான்கு முப்பத்தி ரெண்டு, ஏழஞ்சு முப்பத்தஞ்சு, ஃபார்முலா படி மைனஸ் ஒன்று நடுப்புற வரும். முதல் வருஷம் முடிஞ்சிருச்சு. அடுத்தது ரெண்டாவது வருஷம் எடுத்துக்கிறோம். நாலு எடுத்துக்கிட்டோம்னா நாலு இருக்கிற நிறை, நாலு இருக்கிற நிரல் போயிடுச்சுன்னா இந்த இரண்டு உறுப்பு இந்த ரெண்டு உறுப்பு இருக்கும். அப்படியே குறுக்க பெருங்க, ஒம்பத்தி ரெண்டு பதினெட்டு, எட்டு மூணு இருபத்தி நாலு, பதினெட்டு இருபத்தி நாலு. ஃபார்முலா படி நடுப்புற மைனஸ் வரும். அடுத்தது இந்த உறுப்பு அஞ்சு எடுத்துக்கிட்டோம்னா அஞ்சு இருக்கிற நிரல், அஞ்சு இருக்கிற நிறை போயிடுச்சுன்னா நாலு மூலையிலையும் இருக்கிற நாலு நம்பர். குறுக்க பெருக்குன்னா ஒம்பது ஒன்று ஒம்பது, ஏழு மூணு இருபத்தி ஒன்று, ஃபார்முலா படி மைனஸ். அடுத்தது ஆறு. ஆறு இருக்கிற நிறை அண்டு நிரல் போயிடுச்சுன்னா மேலே ரெண்டு நம்பர் கீழே ரெண்டு நம்பர், குறுக்க பெருக்குன்னா எட்டு மைனஸ் பதினாலு. அடுத்தது ஏழு. ஏழு எடுத்துக்கிட்டோம்னா ஏழு இருக்கிற நிரல், ஏழு இருக்கிற நிறை, மீதி இந்த நாலு குறுக்க பெருக்கணும்னா ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஐ மூணு பதினஞ்சு. ஃபார்முலா அப்படி நடுப்புற ஒரு மைனஸ். அடுத்ததாக எட்டு. எட்டு இருக்கிற நிரல், எட்டு இருக்கிற நிறை போயிடுச்சுன்னா ஒன்று நாலு மூணு ஆறு, குறுக்க பெருக்குன்னா ஆறு ஒன்று ஆறு, நாலு மூணு பன்னெண்டு. கடைசியாக இருக்கிற இந்த நம்பர் எடுத்துக்கிட்டோம்னா இது இருக்கிற நிரல், இது இருக்கிற நிறை போயிடுச்சுன்னா இந்த நாலு நம்பர் ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு, குறுக்க பெருக்குன்னா ஐயோன் அஞ்சு ரெண்டினா எட்டு, ஃபார்முலா படி மைனஸ். இதில் முதல் உறுப்புக்கு ப்ளஸ்ஸு, ரெண்டாவது உறுப்புக்கு மைனஸ். இதுதான் நீங்கள் மறக்கக்கூடாது. எப்பயுமே முதல் உறுப்புக்கு ப்ளஸ்ஸு, அடுத்தது மைனஸ், அடுத்தது ப்ளஸ்ஸு, இதுக்கு அடுத்தது வரக்கூடியதுக்கு minus, plus, minus, plus, minus, plus. ப்ளஸ்ஸில் ஆரம்பித்து ப்ளஸ்லேயே முடியும். ப்ளஸ் ஒரு நம்பர் விட்டு ஒரு நம்பருக்கு மைனஸ் போட்டுக்கிட்டே வர வேண்டியது. இதனுடைய அடுக்கில் டி, டி என்பது நிரல் நிறைய பரிமாற்றம் பண்ணுறது. ரைட், ஈக்குவல் டு இதை சுருக்குனா என்ன வரும்? கழிச்சோம்னா வர்ற ஆன்சர் எழுதிட வேண்டியது மைனஸ் மூணு. இதில் மைனஸ் ஆறு வரும். இந்த மைனஸ் உள்ளார வந்தால் ப்ளஸ் ஆறு ஆகிடும். இங்கே மைனஸ் மூணு, இதில் மைனஸ் ஆறு வரும். இந்த மைனஸ் வந்தால் ப்ளஸ் ஆறு. இருபத்தொன்னில் ஒன்பது போயிடுச்சுன்னா பன்னெண்டு, அதாவது மைனஸ் பன்னெண்டு. பதினாலில் எட்டு போயிட்டுனா ஆறு, மைனஸ் ஆறு வரும். இந்த மைனஸ் வந்தால் ப்ளஸ் ஆறு. பன்னெண்டில் பதினஞ்சு போயிடுச்சுன்னா மைனஸ் மூணு. பன்னெண்டில் ஆறு போயிட்டுனா ஆறு வரும், மைனஸ் ஆறுன்னு இருக்கும். இந்த மைனஸ் உள்ளார வந்தால் ப்ளஸ் ஆறு. அஞ்சில் மைனஸ் எட்டை கழிச்சா மைனஸ் மூணு. இதனுடைய தலையில் டீ போட்டுக்கிறோம். டீனா நிரல் நிறைய பரிமாற்றம் பண்ணுறோம். இங்கே இருக்கிற நிறைய நிரலாக எழுதுகிறோம். மைனஸ் மூணு ஆறு மைனஸ் மூணு. அடுத்தது ஆறு மைனஸ் பன்னெண்டு ஆறுன்னு படுக்கையில் இருக்குல்ல, அதை வர்டிக்கலாக ஆறு மைனஸ் பன்னெண்டு ஆறு, கடைசியாக இருக்கிற மைனஸ் மூணு ஆறு மைனஸ் மூணு. இங்கே இருக்கிறதோட நிரல் நிறை பரிமாற்றம் பண்ணுறோம். நிறையா இருக்கிறது இங்கே நிரலாக மாறிடும். இதுதான் சேர்ப்பு அணி. அடுத்தது நேர்மாறு காணல். நேர்மாறு கண்டுபிடிக்கிறது. நேர்மாறு கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா இருக்குது. ஏயோட நேர்மாறு ஏ இன்வெர்ஸ். அதுக்கு ஃபார்முலா என்னென்னா ஒன்று பை மட்டு A into adjoint of A. உங்களுக்கு மட்டு ஏ கண்டுபிடிக்க தெரியும், அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கண்டுபிடிக்க தெரியும். இதை தனியாக கண்டுபிடிக்கிறோம், இதை தனியாக கண்டுபிடிக்கிறோம். கண்டுபிடிச்சி கடைசியில் ரெண்டுத்தையும் பெருக்கி எழுதிக்க வேண்டியது, அவ்வளோதான். இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் ஏங்கிற கணக்கு கொடுத்து ஏயோட நேர்மாறு கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. சில கணக்கில் அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ அப்படின்னு கொடுத்து இதுலேருந்து ஏ கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கொடுத்து ஏ கண்டுபிடிக்கணும். அப்போ இதுக்கு ஒரு ஃபார்முலா ஒன்று இருக்குது. அது என்னென்னா A is equal to plus or minus ஒன்று பை ரூட் ஆஃப் மட்டு அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ. இதெல்லாம் உங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியும், மட்டும்லாம் கண்டுபிடிக்க தெரியும், ரூட்டும் கண்டுபிடிக்க தெரியும். அதெல்லாம் அந்தந்த கணக்குக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்க வேண்டியது. Into adjoint of adjoint of A. இதுதான் வந்து அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கொடுத்து ஏ கண்டுபிடிக்கிறது. அடுத்ததா செங்குத்து அணி. செங்குத்து அணி அப்படிங்கிறது என்னன்னா, செங்குத்து அணி கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அலகு அணி தெரியணும். அலகு அணி அப்படிங்கிறது என்னன்னா ஒன்று ஜீரோ ஜீரோ ஒன்று.
அல்லது ஒன்று ஜீரோ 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 ஒன்று ஜீரோ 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 ஒன்று. அதாவது மூலை விட்டத்தில் மட்டும் நம்பர் இருக்கும், மீதி இருக்கிற இடத்துலலாம் சைபர் இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் அதுக்கு பேர் அலகு அணி. இது ரெண்டு நிரல் ரெண்டு நிறை, இது மூணு நிரல் மூணு நிறை அப்படி இருக்கிறது. அலகு அணியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ரெண்டு இன்ட்டு ரெண்டு, மூணு இன்ட்டு மூணு, நாலு இன்ட்டு நாலு அப்படின்னு ரெண்டு நம்பரும் சமமாக இருக்கும். நிறையோட எண்ணிக்கையும் நிரலோட எண்ணிக்கையும் சமமாக இருக்கும். அதுதான் அலகு அணி. ரைட். இப்போ செங்குத்து அணியை பார்ப்போம். செங்குத்து அணி ஏன்னு ஒரு அணி கொடுத்துருப்பாங்க. இது செங்குத்து அணி எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. என்னன்னா ஏ இன்ட்டு ஏயோட டி. ஏ ஏயில் இருக்கக்கூடிய உறுப்புகளில் நிரலை நிறையாவும் நிறைய நிரலாகவும் பரிமாற்றம் பண்ணால் கிடைக்கிறது ஏடி. ஏ ஏடி அல்லது ஏடி இன்ட்டு ஏ எப்படி பெருக்கினாலும் நமக்கு என்ன வரும்னா ஐன்னு வரும். ஐங்கிறது என்னென்னா அதுதான் அலகு அணி. கணக்கில் கொடுத்துருக்கிற அணி ரெண்டு இன்ட்டு ரெண்டாக இருந்தால் அலகு அணி இது வரும். இதே கணக்கில் கொடுத்துருக்கிற ஏங்கிறது மூணு பை மூணு அணியாக இருந்தால், கணக்கில் கொடுத்துருக்கிற அணியோட வரிசை மூணு பை மூணாக இருந்தால் அப்போ வந்து அலகு அணி என்னென்னா இது. மூணு நிரல் மூணு நிறைன்னு கணக்கில் கொடுத்துருந்தா ஆன்சர்லேயும் மூணு நிரல் மூணு நிறையில் இருக்கிற அலகு அணி வரும்.